அரசு கல்லூரி கிருஷ்ணகிரியில் இருக்கக்கூடிய அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களும் இரண்டாவது நாளாக உள்ளிருப்பு போராட்டத்தை தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். நேற்று எங்களுடைய போராட்டம் உள்ளிருப்பு போராட்டமாக இரவு 9:30 மணி வரை நடைபெற்று கொண்டிருந்தது. அந்த போராட்டத்தை கலைக்கும் விதமாக நாங்கள் அமைத்திருந்த அந்த பந்தலையும் சேரையும் நம்முடைய கல்லூரி முதல்வர் அவர்கள் காவல்துறையின் மூலமாக அதை அப்புறப்படுத்தி விட்டார்கள். ஒரு பேராசிரியர் சமூகம் இப்படி இருக்கிறது என்பதை அறிந்த காவல்துறையினரிடம் நாங்கள் திரும்ப சொல்லி அதே பந்தலையும் சேரையும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அவர்கள் வந்து திரும்ப எங்களிடம் கொடுத்திருக்கிறார்கள். ஏனென்றால் ஒரு காவல்துறையையும் IAS அதிகாரிகளையும் உருவாக்குவது நம் போன்ற ஆசிரியர் சமூகமே. அதை அவர்கள் கருத்தில் கொண்டு எங்களுடைய போராட்டம் அறவழியான போராட்டம், ஆசிரியர்களுக்கான போராட்டம், நீதிமன்ற உத்தரவை மதித்து நடக்கின்ற போராட்டம் என்ற காரணத்தினால் மாவட்ட காவல் கண்காணிப்பாளரே மீண்டும் அந்த இருக்கைகளை எங்களுக்கு வழங்கியிருக்கிறார்கள். காவல்துறைக்கு எங்களுடைய கௌரவ விரிவுரையாளர்கள் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக அரசை மீண்டும் நாங்கள் கேட்பது, எங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஊதியம் 1 லட்சம், 1.5 லட்சம், 3 லட்சம், 3.5 லட்சம். ஆனால் மினிமம் எங்களுக்கு UGC பரிந்துரைத்து இருக்கிறது 50,000ஆவது கொடுங்கள் என்று நீதிமன்றமும் உத்தரவிட்டு இருக்கிறது. அதையாவது வழங்குங்கள் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. தமிழக அரசு எங்களுடைய கோரிக்கைகளை கனிவோடு பரிசீலித்து எங்களுக்கு 50,000த்தை வழங்கி இந்த கல்வித்துறையை சீர்படுத்த வேண்டும் என்று இந்த கோரிக்கையை தமிழ்நாடு அரசு மூலமாக நாங்கள் வந்து கேட்டுக்கொள்கிறோம். கிருஷ்ணகிரியில் அரசு ஆடவர் கல்லூரியில் இருக்கக்கூடிய அனைத்து கௌரவ பேராசிரியர்களும் சார்பாக நன்றி.